அனைவருக்கும் வணக்கம். சற்று முன்பு தமிழ் திரையுலகிற்கு வெளியான பேரதிர்ச்சி செய்தி. அவருடைய ஆன்மா சாந்தியடையணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு தொடர்ந்து இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். தமிழ் திரையுலகின் காமெடி நடிகர்களில் ஒருவரான கருணாகரன் பல திரைப்படங்களில் நடித்துள்ளார். ரஜினிகாந்த் நடித்த லிங்கா, தனுஷ் நடித்த தொடரி, அஜித் நடித்த விவேகம் உள்ளிட்ட பல பிரபலங்களின் படங்களிலும் கருணாகரன் நடித்திருக்கிறார். தற்போது கூட அவர் சூர்யாவின் 44வது படத்தில் ஒரு முக்கிய வேடத்தில் நடித்து வருகிறார். இந்த நிலையில்தான் 77 வயதாகும் கருணாகரனின் தந்தையான காளிதாஸ் நேற்று காலமானார். கேபினட் செயலக அதிகாரியாக 37 ஆண்டுகள் பணிபுரிந்து ஓய்வு பெற்றவர். கடந்த சில நாட்களாக உடல்நலக்குறைவு காரணமாக சிகிச்சை பெற்று வந்த நிலையில் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். இது குறித்து கருணாகரன் தன்னுடைய சமூக வலைத்தள பக்கத்தில், தேசத்தின் பாதுகாப்பை உறுதி செய்து 37 ஆண்டுகள் சேவையாற்றிய என் தந்தை இன்று உயிரிழந்தார் எனவும் அவர் பதிவு செய்துள்ளார். இதையடுத்து அவரது மறைவுக்கு திரையுலகினரும் ரசிகர்களும் இரங்கல் தெரிவித்து வருகிறார்கள்.